வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து 2024 பொருட்கள் வாங்கி கொடுத்து வீடு கட்டினால் செலவு குறையுமா, பட்ஜெட் குறையுமா என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போதான் நம்முடைய சேனல் முத முத நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கட்டுமானத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து எல்லாமே ரேட்டு கூடிக்கிட்டு தான் இருக்குது தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. விலை கூடினது கூடினது தான், அதை வந்து குறைக்கிறது கஷ்டமான விஷயமா இருக்கிறது. ஒரு சில திங்ஸ் மட்டும் ரேட்டு கூடும் குறையும். இப்போ சிமெண்ட்டை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா 450 ரூபா வரைக்கும் இருந்துச்சு. இப்போ வந்து 400 ரூபா ரேட்டு, 350 இந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அதே போல் கம்பி ரேட்டுமே வந்து கூடும் குறையும். அது போக எம்சாண்டு, ஜல்லி, ஒன்றஞ்சி ஜல்லி மற்றும் பிரிக்ஸு, ஒரு சில திங்ஸ் வந்து அதே ஃபிக்ஸடு ரேட்டில் தான் இருக்கும். அதுவுமே கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் பொருட்கள் வாங்கி கொடுத்து எல்லாருடைய ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொருள் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு லேபர் கான்ட்ராக்ட் முறையில் கொடுத்தோம் அப்படின்னா பட்ஜெட் குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைப்பதுண்டு. பொதுவாக வந்து லேபர் கான்ட்ராக்டை பொறுத்தவரையில் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாவே நான் வந்து மொத்தமாக அமௌண்ட் சொல்லிடுவோம். மொத்த பட்ஜெட் இவ்வளோ வரும், அதில் வந்து லேபருக்கு இவ்வளோ வந்துடும், அது போக மீதி இருக்கிறது மெட்டீரியலுக்கு தான் வரும் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அதிகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு பில்டிங்குடைய டோட்டல் காஸ்ட்டில் லேபரை மட்டும் தனியாக பிரிப்போம், மீதி அமௌண்ட் என்ன பட்ஜெட் இருக்கிறதோ அது மெட்டீரியலுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் வந்து கூடுமா குறையுமா அப்படிங்கிறது வந்து லேபர் கான்ட்ராக்டை விட்டாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேஸ்திரிகளுக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கூலி மட்டும் தான் கொடுப்பாங்க. சென்ட்ரிங் ஒர்க்கும் பில்டிங்குடைய பிரிக் ஒர்க்கு, பிளாஸ்டிங் ஒர்க்குக்கு எல்லாம் சேர்த்து லேபர் கான்ட்ராக்ட் முறையில் இந்த பில்டிங் கட்டி முடிப்பதற்கு இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. மீதி அமௌண்ட்டு ஃபுல்லாகவே நம்ம பட்ஜெட் வச்சுருப்போம். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 2000, 2200, 2500 அந்த மாதிரி ரேட்டில் இருக்குது. அப்போ என்ன வந்து ஃபிக்ஸட் ரேட் இருக்கோ அதில் வந்து லேபர் போக மீதி வந்து மெட்டீரியலுக்கு கண்டிப்பாக வந்துடும். இதில் நம்ம பொருட்களை வாங்கி கொடுத்தா ரேட்டு குறையுமா அப்படிங்கிறது வந்து யார் கையில் இருக்குது அப்படின்னா ஹவுஸ் ஓனர் கையில் தான் இருக்கிறது. நீங்கள் வாங்கி கொடுக்குற பொருளை பற்றி தான் இருக்குது ரேட்டு குறையுமா கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து எல்லா பொருளையுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியானது இருக்குது, மீடியமானது இருக்குது, ஹையானது இருக்குது. சரியா? இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சிமெண்ட்டு நம்ம பார்க்கும்போது 350 ரூபா ரேட்டுக்கு சிமெண்ட் இருக்குது, 400 ரூபாய்க்கு இருக்குது, 450 ரூபா ரேட்டுக்கு இருக்குது. அப்போ நம்ம நார்மலாக செலக்ட் பண்ணுறது மீடியமானதை செலக்ட் பண்ணுவோம். ரொம்ப லோவுக்கு போயிடக்கூடாது, ரொம்ப ஹைக்கு போயிடக்கூடாது, மீடியமான செலக்ட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு இன்ஜினியர்ட்டையோ இல்லை பில்டிங் கான்ட்ராக்டர்ட்டையோ மேஸ்திரிட்டையோ கொடுக்கும்போது அவங்க என்னென்னா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இவ்வளோன்னு சொல்லுவாங்க, இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த அமௌண்ட் வரும்னு சொல்லுவாங்க. அப்போ பில்டிங்குடைய மொத்த காஸ்ட் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோதான் வருமே தவிர அதுக்கு மேலே போகாது. அதுக்குள்ளேயே அதை எப்படி முடிக்கணும், மீடியமான பொருட்களவே வச்சு எப்படி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிடலாம். இதே வந்து லேபர் கான்ட்ராக்ட் முறையில் அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம மெட்டீரியல் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அதிகமான இடத்துல நானும் பார்த்துருக்கேன், ரேட்டு அதிகமாக தான் ஆகிறது வாய்ப்பு இருக்கே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணுறதை பொறுத்தான் இருக்குது. பிரிக்காக இருந்தாலும் சரி, டைல்ஸாக இருந்தாலும் சரி, நிலக்கதவாக இருந்தாலும் சரி, எல்லா திங்ஸுமே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல திங்ஸாக போடணும்னு சொல்லி நினைப்பாங்க. எல்லாமே நல்லது ஃபஸ்ட்டு தான் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மரத்துக்கு போயாச்சுன்னா தேக்கு தான் வேணும், வேங்கை தான் வேணும் அப்படின்ட்டு நிற்பாங்க. அப்போ அதனுடைய காஸ்ட்டு வந்து அதிகமாகிடும். இப்போ டைல்ஸுக்கு போகும்போது நார்மலாக 40 ரூபாய்க்கு இருக்குன்னா டைல்ஸ் இருக்குது, 60 ரூபாய்க்கு இருக்குது, 80 ரூபாய்க்கு இருக்குது, ஸ்கொயர் ஃபீட் 200 ரூபாய்க்கு கூட டைல்ஸ் இருக்குது, அதுக்கு மேலேயும் இருக்குது. அப்போ எல்லாமே ஹையாக போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மேஸ்திரி ஒரு டோட்டல் காஸ்ட் சொல்லியிருப்பாங்க பாருங்கள். இந்த பில்டிங்க்கு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு 20 லட்சம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா லேபர் நம்ம கூலி கொடுத்துருவோம், லேபர் கூலி கொடுத்துருவோம். அது போக மீதி காஸ்ட்டில் வந்து எல்லா பொருளுமே தரமான முதல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி போட்டிங்க அப்படின்னா அந்த 20 ரூபாங்கிறது வந்து முடியாது. ஒருவேளை 22 கூட மாறலாம், 25 கூட மாறலாம். அதனால் பொருட்கள் வாங்கி கொடுத்தா குறையுமா அப்படின்னு சொல்லப்போனால் குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம செலக்ட் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. இன்னும் ஒரு சிலர் ரொம்ப கம்மியானதே சரி போடும், இருக்கிறத போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியானதை செலக்ட் பண்ணுவாங்க. மரமே வந்து மரம், டைல்ஸு எல்லாமே ரேட்டு கம்மியாக கம்மியாக பார்ப்பாங்க. அப்போ கம்மியாக கம்மியாக பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதனுடைய தரம் குறைந்து போகும். ஒன்று, நீங்கள் மெட்டீரியலை வாங்கி கொடுத்து மீடியமான மெட்டீரியல் வாங்கி கொடுத்தீங்கன்னா பில்டிங் தரமாக இருக்கும், அந்த காஸ்ட்டில் முடிஞ்சிடும். நீங்கள் ரொம்ப ஹையாக போயிட்டீங்கன்னா காஸ்ட்டு அதிகமாயிரும். ரொம்ப லோவாக போயிட்டீங்கன்னா கம்மியான முறையில் முடியும். ஆனால் பில்டிங் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒர்த்தாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதனால் ஒரு மேஸ்திரிகிட்டயோ அல்லது பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்டயோ இன்ஜினியர்கிட்டயோ கொடுக்கும்போது அவங்க வந்து ஒரு ஃபிக்ஸடு அமௌண்ட்டு இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்குள்ளே முடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க, முடிச்சிருவாங்க. ஆனால் தனியாக நம்ம பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது ஒரு வேளை கூடலாம் அல்லது குறையலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, அதிகமான ஹையான பொருளை வாங்கி கொடுத்து காஸ்ட் மொத்தத்தில் கூடிரும்.
சரியா? இல்லைனா லோவான வாங்கி கொடுத்து காஸ்ட்டு குறைஞ்சிரும், மெட்டீரியல் தரமில்லாத நம்ம பயன்படுத்தியிருப்போம். அதனால் இப்போ ஒரு மேஸ்திரியாக இருந்தாலும் சரி, பில்டிங் கான்ட்ராக்டராக இருந்தாலும் சரி, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து எதனால் அவங்களுக்கு வந்து இந்த காஸ்ட் கம்மியாகுது அப்படின்னு சொல்ல போனால், அவங்க வந்து ரெகுலராக வந்து கடைகளில் போய் திங்ஸ் வாங்குவாங்க. அதே போல் மணலாக இருந்தாலும் சரி, ஜல்லியாக இருந்தாலும் சரி, எல்லா திங்ஸுமே அவங்க ரெகுலராக வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஹவுஸ் ஓனர் போகும்போது ஒரு பில்டிங்க்கு தான் அவர் வந்து வாங்குவார், அவர் கட்ட போகிற பில்டிங்க்கு தான் வாங்குவார். அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்க்க மாட்டாங்க. அப்போ மேஸ்திரி அல்லது இன்ஜினியரோ நேரடியாக போகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரெகுலர் ஒரு கஸ்டமராக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறத விட ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. அப்போ அந்த கம்மியாக நமக்கு கிடைக்கிது. அப்படி கிடைக்கிறத வச்சு தான் நம்ம வந்து அந்த பட்ஜெட்டில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். இப்போ ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணிட்டோம்னா அதை எப்படி எந்தெந்த வேலையை எப்படி பண்ணணும், அதை குறித்து சொல்லப்போனால் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கெல்லாம் நிறையா ஒரு மேனேஜிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஆட்களை வந்து வேலைக்கு கூப்பிட்றதும் சரி, என்னென்ன வேலையை செய்யணும், என்னென்ன மெட்டீரியல் இருக்கணும், கையில் இருக்கணும், அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சரியா? அதை குறித்து பேசணும்னா அது நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். அது வருகிற நாட்களில் கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால் 2024 நீங்கள் பொருட்கள் வாங்கி கொடுத்து வீடு கட்டினால் குறையுமா அப்படின்னு சொல்லப்போனால், நீங்கள் செலக்ட் பண்ணுற மெட்டீரியலை பொறுத்து தான் இருக்கிறது. அதிகமாகவும் ஆகலாம், கம்மியாகவும் ஆகலாம். ஆனால் மேஸ்திரியுடைய இடத்துலையோ அல்லது பில்டிங் கான்ட்ராக்ட் இடத்துலையோ இன்ஜினியர்கிட்ட போகும்போது அந்த பட்ஜெட்டுக்குள்ளே அவங்க முடிக்கிறதுக்கு பார்த்துருவாங்க, முடித்து கொடுத்துருவாங்க. வேறு புதுசாக வேறு யாருக்கும் வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். வருகிற வருஷத்தில் புதிதான வீடுகளை இந்த வருஷம் கட்ட நினைத்தவர்கள் வருகிற வருஷத்தில் நீங்கள் கட்டுவீங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை எதுவாக இருந்தாலும் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனல் மூலமாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.